இப்ப சின்ன ஒரு வீட்டுல இருந்து தொழில் செஞ்சா இப்ப வீட்டுல எழும்பு பிள்ளைகளையும் பார்த்து கொண்ட மாதிரி இருக்கும், அவங்கள கிளாஸுக்கு அனுப்புன மாதிரி இருக்கும்.
உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்ப எங்க நிக்கிறோம்னு சொன்னா மட்டக்களப்பு ஏராப்பட்டு தான் நிக்கிறோம். ஏன் எதுக்குன்ற கொஞ்சம் விரிவா பார்ப்போம். பார்க்கறதுக்கு முதல்ல வந்து புதுசா வர சகோதரங்கள் உறவுகள் மறக்காம நம்ம சேனலை சிறப்பா போயிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் பிள்ளை.
வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
பிள்ளையோட பேர் என்ன? கிட்ட
என் பேர் வடிவேல் லலிதா. ஆறுமுத்தாங்குடியிருப்புல இருக்கிறேன். ஓ,
உங்களோட கணவர் என்ன செய்றாரு? எங்க
கணவர் விட்டு பிரிஞ்சிட்டாரு எட்டு வருஷம். ஓ, ரெண்டு பேர்.
எத்தனை பிள்ளைகள்? உங்களோட சாப்பாடுகள் வாழ்வாதாரங்கள் எல்லாமே சொல்லுங்க.
சாப்பாடு வாழ்வாதாரம் சொன்னா இவர் பத்தாயிரம் காசு கட்டுவாரு மாசம் தாரிப்பு வழக்குல. அஹ் இடையில அப்பா வியாபாரத்துக்கு போற சாக்கு வியாபாரத்துக்கு தங்கச்சியோட இருக்கிறாரு. அவர் இருந்து போட்டு கிழமையில இருநூறு முந்நூறு காசு கொண்டு வந்து தருவார். அவர் ஏண்ட அளவுக்கு பாப்பாரு. தம்பி சகோதரங்களும் சிலாக்கள் உதவி இந்த இந்த சாப்பாடு இல்லாட்டி அரிசி அதுகளை வாங்கி தருவாங்க. அப்படி இந்த காலமி சாப்பாடு இந்த கொச்சு கொத்துல அப்படி எழுதி யாரும் கேட்டா எடுத்து பிச்சு கொடு எடுத்து வித்து கொடுப்பேன். இங்க கேட்குற மாதிரி.
உங்களுக்கு இதுக்குள்ள கொச்சிக்கா தொழில்கள் இந்த சின்ன சின்ன தொழில்கள் வந்து சுய தொழிலில் வந்து செய்துட்டு நீங்கள் இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு செய்யலுமா? உங்களுக்கு நீங்கள் என்னென்ன சாமான்களை பர்ச்சேஸ் வேண்டி எடுத்து வேண்டி எடுத்து விற்பீங்க அப்படி விற்கிறேன்டா?
ஓ எனக்கு நான் விற்கிறேன்னு சொன்னேன். இப்ப இவ்விடத்துக்குள்ள இந்த கடை ஒன்று சின்ன ஐடியா ஒன்று இருக்கு. சின்ன கடை ஒன்று போட்டு இப்ப அண்டை அண்டைக்கு வியாபாரம் போற மாதிரி இப்ப கொஞ்சம் சாமான் சில்லறை சாமான்களை வேண்டி போட்டா நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா காசு வந்தாலும் இப்போதைக்கு பிள்ளைகள்ற டியூஷன் காசு இதுக்குள்ள அதுக்குள்ளாலேயே பார்த்து கண்ட்ரோல் பண்ணலான்ட்டு நினைச்சிட்டு இருக்கேன். நான் அது நேரத்துல உங்கள்ட்ட கதைச்சேன். நான் உங்களோட போன்ல எங்காச்சும் ஒரு நாள் உதவி வந்து வீட்டு வேலையாவது பாருங்க அண்ணான்னு சொல்லி டவுன்ல காய்ச்சி அனுப்புனான். பார்த்து தான் இன்றைக்கு என்ன நீங்க எடுத்திருக்கீங்க.
மற்றது படிக்கிற பிள்ளை நிற்கிறாவா போயிட்டாங்களா?
அவ கிளாஸுக்கு போயிட்டாவ.
என்ன கிளாஸுக்கு போயிட்டாங்க?
அவ கணித பாடத்துக்கு கிளாஸ் பீஸ் ஒரு பாடத்துக்கு அறுபது ரூபா.
எவ்வளோ கிளாஸ் ஃபீஸ்? அறுபது ரூபா.
ஓ,
எத்தனை படத்துக்கு போகிற?
அவ இப்ப நாளுக்கு தான் போறா மேக்ஸுக்கும் கணிதத்துக்கும்.
நாலு படத்துக்கு. அடுத்த வருஷம் போயிடலாம்.
அடுத்த வருஷம் ஓயில் படிக்கிறா.
அடுத்த வருஷம். அப்போ நீங்கள் உங்களுடைய சின்ன சின்ன இந்த வாழ்வாதாரத்துக்குள்ள வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய நிலப்பாடுகள்.
ஓ, எனக்கு செய்யக்கூடிய நிலப்பாடு இருக்கு. ஏன்டா பிள்ளைகளை விட்டுட்டு இப்ப வேற இடத்த வேலைக்கு போறதுக்கு உதவி இல்லை. இப்ப அவையும் பொம்பளை புள்ள, இவர் சின்ன ஆள். இப்ப விட்டு போட்டு போன உடனே ஒருத்தரும் இல்ல அனுப்புறதுக்கு, ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு. இப்ப அவங்க ஸ்கூலுக்கு போய் படிச்சாதான் அவங்களோட பிற்காலத்துக்கு நான் கஷ்டப்பட்ட மாதிரி அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துல நான் இருக்கிறேன். இப்ப சின்ன ஒரு வீட்டுல இருந்து தொழில் செஞ்சா இப்ப வீட்டுல எழும்பு பிள்ளைகளையும் பார்த்து கொண்ட மாதிரி இருக்கும், அவங்கள கிளாஸுக்கு அனுப்புன மாதிரி இருக்கும், எனக்கு ஸ்கூலுக்கு அனுப்புன மாதிரி இருக்கும். அதனால வேண்டிதான் வீட்டோட ஒரு சின்ன கடையா சில்லறை கடை சின்ன ஒன்று போடுவோம்ன்றதுலதான் இப்ப இருக்கிறேன்.
இப்போ நீங்கள் என்ன மாதிரியான இதுல வியாபாரம் பண்ணுறீங்க?
நீங்க கொச்சிக்கா தூள் வியாபாரம் பண்றீங்க.
இப்ப காலையில அந்த சாப்பாடுகள் செய்யறேனா இடியப்பம் எனக்கு தெரிஞ்சது இடியப்பம் புட்டு தான் அவிப்பேன்.
என்ன சாப்பாடு செய்றீங்க?
வேற அது எனக்கு செய்ய தெரியாது. இப்ப இது வழியே ரெண்டு மூணு பேர் கேட்பாங்க, அவங்களுக்கு ஒரு நூறு நூறு ரூபாய்க்கு கொடுப்பேன். அப்படி ஒரு அஞ்சூறு ரூபாய்க்கு அப்படி கொடுப்பேன்.
அது நீங்க எவ்வளவு முதல் போட்டு செய்றீங்க?
முதல்ல என்ன நானு இப்ப அப்பாட்ட தான் ஒரு ஆயிரம் அஞ்சூறு ரூபா காசு வாங்கினேன்னு சொன்னா அந்த சாமானை ஒரு நாளைக்கும் வேண்டுவேன், காசு இருக்கிற மாதிரி வேண்டி செய்வேன். இப்போ ஒரு கிலோ மாவு வாங்கினாலும் அதுல பத்து குழல் அப்படியே விற்கலாம், கடைசி ஆறு ஏழு குழலா விற்கலாம்.
அப்போ உங்களுக்கு அதுல ஒரு சின்ன ஒரு வ- இந்த வருமானம் மட்டும் வருது. என்ன அதுல ஒரு அஞ்சூறு ரூபா காசு மட்டும் கிடைக்குது உங்களுக்கு.
ஓ சின்ன வருமானம் அப்படி வரும். ம்.
அப்ப நீங்க அஞ்சூறு ரூபாண்டா அந்த பிள்ளைக்கு படிக்க செலவுக்கு அப்படியே போகுது.
ஓ அப்படியே செஞ்சு போகுது. ஆனா டியூஷன் ஃபீஸுகள் தான் கடும் கஷ்டமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் கொடுக்குறதானே. இப்ப அந்த சேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கிறேன், இப்ப காசு இருக்க நேரம் நான் தாரேன் அண்ணன் சார் சொல்ல அவர் சொன்னார் பரவாயில்ல நீங்க காசு இருக்க நேரம் கொண்டு வந்து தாங்கன்னு சொல்லி. இவருக்கு சில நேரம் கிளாஸ் ஃபீஸ் எடுக்க மாட்டாரு ஒரு சார், இங்க விடுறேனா அவர் ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு. அவர் எல்லா பாடம் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு பாடம் கொடுப்பாரு. அப்ப அவரும் சொல்லி வச்சிருக்காரு, அவர்கிட்டயும் சொல்லி வச்சிருக்கேன். இப்ப அவரும் நீங்க இரு இருக்கிற மாதிரி இருந்தா கொடுத்து அனுப்புங்க, அப்படி இல்லாட்டி செய்யுங்க. இவரும் நான் இருந்திருந்து ஓடி இவர்கிட்ட நூறு இருக்கிற நேரம் கொடுத்து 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 அனுப்புவேன் காசுகளை.
இவர் எவ்வளவு தூரம் போறாரு கிளாஸுக்கு போறோம்டா?
இது கிளாஸ் ஸ்கூலுக்கு போற அந்த கனிஷ்ட வித்தியாலயம் பக்கத்துலதான், அவ தான் தூர நடந்து போறது.
பார்த்து
ஓ கலைமகள் வித்தியாலயம்டா அந்த இந்த மெயினுக்கு அங்க போகணும், கழுத்தவர் நேடி என்று சொல்லி.
அது வந்து எங்க
ஓ அங்க போகணும்.
முன்னுக்கு இவிடத்துல சராசரி எவ்வளவு எத்தனை கிலோமீட்டர் வரும்?
சராசரி இப்ப
ஒரு பத்து நிமிஷம் நடந்து போகலாமா?
அவ இங்க இருந்து ஆறரைக்கு போவோம். ஆறரைக்கு போனா அங்க ஆறு ஐம்பது அந்த ஆறு ஏழு மணிக்குள்ள போயிடுவா. அப்படி எப்படியோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடந்து போவா.
இப்போ நாங்க வந்திருக்கிறோம், என்னத்துக்கு வந்தோன்னு தெரியுமா? நாங்க சும்மா பார்த்துட்டு போத்தா வந்தோம். பல நாள் தானே வீடியோ வந்தா எங்க நாங்க கேள்விப்பட்டு நாங்கள் ஆஹ் அப்படின்னு சொன்னா அந்த போட்ட வீடியோ வந்து பார்த்ததாம், பார்த்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாம காசு ரெண்டு லட்சம் ரூபா தந்ததாமா உங்களுக்கு என்று சொல்லி எனக்கு ஒரு முறைப்பாடு கிடைக்கிறது.
ஆஹ் உம்
அப்போ அதான் வந்து பார்த்துட்டு போகலாம். வந்து எவ்வளோ கிடைச்சது உண்மையிலே உங்களுக்கு?
எங்களுக்கு கிடைக்கவே இல்லையா. நீங்க நான் வாட்டுக்கு போய் ஒன்றரை மாசம் கிட்டத்தட்ட இருக்கேன் இப்ப. ஓ இருக்கு ஒரு ஒரு
என்ன இப்போ என்ன நான் கேள்விப்பட்டேன், எங்கட வீடியோ பார்த்துட்டு ஒரு யாரையும் காசு கொடுத்தா ஒரு லட்சம் ரூபா காசு கொடுத்ததாமான்னு தானே நான் இப்போ வந்து என்ன உண்மையா பொய்யான்னு விசாரிக்க தான் நானே.
அப்படி எனக்கு தந்திருந்தா நான் உங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் கால் எடுத்திருப்பேன். நான் இப்படி ஒரு உதவி கிடைச்சிருக்கு என்று சொல்லி உங்களுக்கு எடுத்திருப்பேன். நான் கட்டாயம் எடுத்திருப்பேன் நான் உங்களுக்கு.
அப்படி என்ன? அப்ப பொய்யோ சொன்னது பொய்யா? என்ன பொய் வந்து வந்து பொய் வந்து என்ன?
பொய் பொய் வதந்தி தான் அது. ம். ஆனா எனக்கு தன் அப்படி கிடைச்சிருந்தால் எனக்கு எடுத்திருந்தாலும் இப்ப அண்ணா எனக்கு தொடர்பு கொண்டிருக்கார் யாரோடைய ஒரு உதவி செய்யறதுக்கு.
அப்ப நாங்க இப்ப
அவங்க நம்மளுக்கு எடுக்காங்கன்றது அடிப்படையில் நான் உங்களுக்கு எடுத்திருப்பேன், உடனே எடுத்து கதைச்சிருப்பேன். இப்படி சொன்ன நீங்களா அண்ணாண்டு கேட்டிருப்பேன்.
இப்போ அப்படியான இது வாய்ப்புகள்
அப்படியானது எனக்கு ஒன்றும் கிடைக்கல கிடைக்கல.
இது வரைக்கும் ஒன்றும் வரல என்ன?
இல்ல இல்ல கிடைக்கல.
அப்ப நாங்க இப்ப என்னத்துக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
நீங்க இப்ப என்னத்துக்கு வந்தீங்கன்னு எனக்கு தெரியல.
நாங்க வந்து தானே அதை விசாரிக்கத்தான் வந்தோம் நாங்க. நாங்க வேற
நீங்க இப்ப விசாரிக்க வந்திருக்கீங்க, ஆனா சத்தியமா எனக்கு அப்படி ஒரு இது கிடைக்கவே இல்லை. இந்த புள்ளையில இருக்கேன் கேளுங்க.
நாங்க வந்து அதை தான் வீடியோ எடுத்து இப்படி ஒரு நிலப்பாடுல கேட்டு தான் உண்மையா வீடியோ எனக்கு தெரியாது அப்படின்னு தான் ஓடி வந்தோம்.
ம்.
நாங்க கேட்போம் கேட்போம் வந்து வந்தோம். நம்ம கேட்டெடுத்து தான் இப்ப நிக்கிறோம். நீங்க எப்படி ஒரு கதை கதைக்கிறீர்கள்? அப்படி ஒண்ணும் இல்லைண்ணே, அப்படி ஒண்ணும் இல்லைண்ணே.
இல்ல இல்ல அப்படி ஒன்றும் இல்லை.
ம் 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 ம். அம்மா வந்து நிக்கிற என்னத்துக்கு வந்து நிக்கிறா அம்மா? காட்டு வேண்டையா? ஆ ஆ ஆ ஆ காட்ட எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து எடுத்து. அக்கா சமுத்தி குரூப்பு தலைவர் என்ன? ஆ ஆ ஆ உங்களோட இதுக்கு ஆறுமுகத்தாங்குடி பண்ணி போட்டிருக்கா? அதுல அமைப்பு போடல என்ன? பேர் குடும்பம் கும்பம் மட்டும் போட்டிருக்கு. ஆ அப்ப நீங்க பேரு சொல்லுங்க.
விகாஸ்.
இன்றைக்கு கிளாஸ் டியூஷன் கிளாஸ் போகலையா?
இல்லை இல்லை
இன்றைக்கு இல்லையா? சனிக்கிழமை இல்லை. இப்போ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இல்லை.
அப்போ எப்போ இப்போ உங்களுக்கு கிளாஸ்?
திங்களும் வெள்ளியும் வெள்ளியும்.
திங்களும் திங்களும் வெள்ளியுமா உங்களுக்கு கிளாஸ்? என்ன கிளாஸுக்கு போகிறோம் நீங்க?
தனுசன்.
ஆ என்ன படத்துக்கு போகிறோம் நீங்க? தமிழ் படத்துக்கு போகிறதா கணக்கு படத்துக்கு போகிறதா?
தமிழும் சுற்றாடல் கணிதம்.
ஆ ஆ ஆ நீங்க நல்லா பாட்டுலாம் படிப்பீங்களான்னு சொன்னாவே அம்மா. ஆ நீங்க நல்லா விஜயர ரசிகரா? விஜயர பாட்டு நல்லா படிப்பீங்களா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கண்ணுக்கு விஜயரை பிடிக்குமா? யாரை பிடிக்கும்? விஜய் பிடிக்குமா அஜித்தை பிடிக்குமா? யாரை பிடிக்குமா உங்களுக்கு? ஆ விஜய் பிடிக்குமா அஜித்தை பிடிக்குமா? ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க. அம்மா சொன்னாங்க விஜய் ரசிகர். ஆ ஒரு பாட்டு ஒரு படிச்சு காட்டுங்க, ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க. அம்மா இருந்தா தானே படிப்பீங்க. அம்மா இருங்க, ரைட். அம்மா இருங்க, அதானே அவர் வெக்கப்படுறாரு. அம்மா இருந்தா படிப்பார் பாட்டு. அம்மா இருங்க, ரைட். ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க. விஜயர பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க.
இது காட்டுங்கப்பா.
ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க.
இல்லையா?
என்ன பாட்டு தெரியுமா உங்களுக்கு? என்ன பாட்டு படிப்பீங்க?
என்ன காட்டுன படிங்களேன்.
என்ன பாட்டு படிப்பீங்க? படிங்க பாபா, ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க. அம்மா சொன்னா விஜய ரசிகர், அவர் விஜயர பாட்டு தான் நல்லா படிக்கிறார்.
சரி என்ன வெக்கமா இருக்கு. படிங்களேன் விஜய் பாட்டு. ஆ படிக்க மாட்டாரா?
என்ன பாட்டு படிங்க படிங்க. விஜயர பாட்டு என்ன பாட்டு தெரியுமா உங்களுக்கு?
ம் படிக்க மாட்டாரா?
ஆ அவர் கொஞ்சம் வெக்கப்படுறாரு. என்ன என்ன
ம் அது படிக்க மாட்டேன்.
அப்ப நாங்க இப்ப போத்தோம் போவோம் என்ன வந்து நாங்க பார்த்துட்டோம். அப்படி ஒண்ணும் இல்லை தானே? என்ன அப்படி ஒன்றும் இல்லை தானே?
இல்ல இல்ல இல்ல.
என்னன்னு சொன்னா எங்களுக்கு வந்து வந்தது. மற்றது சுவிஸ் நாட்டில இருந்து எங்களுக்கு வந்து சுவிஸ் நாட்டில இருந்து தம்பி வந்து தம்பி சகோதரம் சகோதரம் ஒரு ஆள் எடுத்திருந்தார் முந்த நாட்டு எடுத்து அண்ணன் அந்த வீடியோ எல்லாம் பார்த்து மிச்சம் கஷ்டமா இருக்கு, மனசுக்கு கஷ்டமா இருக்கு, நம்ம ஒரு உதவியும் செய்யணும், அண்ணன் அவங்களுக்கு செய்யணும். அப்போ அதுக்குரிய மாதிரி அவர் ஆயத்தப்படுத்தினார். ஏன்னா கொஞ்சம் தொகை கொண்டு போய் போட்டிருக்காரு, முப்பத்தி மூவாயிரத்தி முந்நூறு மட்டும் காசு போட்டவர். அப்போ அதை நீங்க எப்படி நினைக்க போறீங்கன்னு கேட்டால் போட்டு இங்கே கொடுங்க, இப்போ எப்படி கொடுக்க போறீங்க எப்படி என்னன்னு ஆயிட்டா ஓகே என்றாரு. அதுக்குரிய மாதிரி தான் நான் இப்போ ஆயத்தப்படுத்தி வந்திருக்கிறேன். அப்போ நீங்க எதிர் எதிர்பார்த்தீங்களா? நீங்க என்ன நோக்கம்? நீங்க எங்களை கண்டுபிடிக்க வந்துருக்கீங்க?
நான் கண் நீ கண்டன் நினைக்கல. அண்ணாக்கள் வெகு நேரம் இந்த வெகு நாள் தானே எடுத்த நீங்க வேற எடுக்கல, என்ன உதவி என்ன கிடைக்காதோ என்னவோன்ட்டு தெரியாது என்று தான் நினைச்சேன்.
மைக்கு தாக்கி
நான் பிறகு நீங்க எடுக்க
ம் பாருங்க
ஓ பிறகு நான் நினைச்சேன், அப்ப இனி ஒரு உதவி ஒன்று கிடைச்சிருக்கு போல அண்ணாக்கா தான் வந் வாராரோ என்று தான் நினைச்சேன் நான்.
இப்படி ஏழுன்றீங்க. நம்ம காய்க்கும் வரைக்கும் இருந்து ஓட்டு கலைஞ்சி போட்டு சொல்ற அவரு உதவி கிடைச்சிட்டு அண்ணனுக்கு, அதான் நான் வந்து நினைக்கிறேன். ஓ அப்படி என்ன பார்த்தீங்களா?
இல்ல சொன்ன நீங்க தானே உதவி கிடைச்சா தான்மா உங்களுக்கு கடவுள் செயலால ஆண்டவர் செயலால கட்டாயம் கிடைக்கும் என்று ஆசீர்வதித்து தானே போன நீங்க.
ம் எனக்கு இந்த கடவுள் நினைச்சா எல்லாம் செய்யலாம், அவர் நினைச்சா எல்லாம் பண்ணலாம்.
உம் கடவுள் தான் எல்லாமே பாரம் கொடுக்குற கஷ்டம் துயரத்துல.
அவர்கிட்ட அவர்கிட்ட கடவுள் சொன்னது இவருக்கு இவங்களுக்கு காசை கொடு.
உம்
அவர் மன இறங்கி உங்களுக்கு போடுவார்.
இந்த எங்களுக்கு போன கிழமைனா உண்மைக்கே சரியான கஷ்டத்துல இருந்தேன் நான். கஷ்டத்துல இருந்து நான் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்ல கதைச்சு அனுப்பு நான் வீட்டு வேலையாவது கிடைச்சா சொல்லுங்கண்ணா, அது வழியா நீங்க டிரைவரா திரு நீங்க அன்னைக்கு ஓட்டோ ஓடி கடையிலயாவது வேலை கிடைச்சா சொல்லுங்க நான் நான் வாட்ஸ்அப்பு கதைச்சு அனுப்புனான் நான். இந்த அவ்வளவு ஒரு கஷ்டத்துல போன கிழமை நாங்க இருந்த நாங்க.
நீங்க சொல்லுங்க.
ஆனா நான் பெருசா கதைக்கிற கஷ்டங்கள் அவங்கள்ட்ட சொல்றல. நான் பிள்ளைகள்ட்ட நம்ம பட்ட கஷ்டமாயி பிள்ளைகள் இருக்க கூடான்ற நிலைமையிலால் இப்போதைக்கு நான் உண்மைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கேன். சாகிறதுக்கு கூட தூக்கு போட எடுத்த நான். அனங்கட மாமி தான் வந்து
அது சத்தங்கள் தரக்குள்ள நாம என்ன அப்படியெல்லாம் இறங்க போயாது.
உம்
நாம பூமியில கடவுள் படைச்சிட்டு நாம
எல்லாருக்கும் கஷ்டம்.
உம் பிறகு கட கட எல்லா கஷ்டத்தையும் தந்துட்டாரு, இனிமேல் பாப்போமே என்று ஒரு கடவுள்கிட்ட
கொஞ்சம் வெயிட் தான் இருக்கணும்.
ரெண்டு பிள்ளைகளை கண்டாலும் நீங்க எப்படி அணுகுமுறையில்
பாரத்தை கொடுத்து ரெண்டு பிள்ளைகளாவது இருக்குதானே அவ ஒரு இதுல
அவர்
அப்ப நீங்க ரெண்டு பிள்ளைகள் இருக்கு தானே, அந்த பிள்ளைகளை கண்டாலும் நம்ம இப்படி இருக்கத்தான் நம்ம இப்படியான முட்டாள்தனமான விஷயம் இதுக்கெல்லாம் நம்ம ஈடுபடக்கூடாது.
ம்
ஒரு நாளைக்கு இந்த நீங்க உங்களுக்கு என்ன அந்த பிள்ளைகளை யார் பார்க்கிறதுன்றதை நீங்க தான்
ம் அந்த இதுல இப்ப அவையும் பிள்ளை ஒரு குடிமானத்துல இருக்கிறாவு, படிக்கணும், படிச்ச ஒரு வேலை எடுக்கணும்ன்ற ஒரு தீர்மானத்துலதான் முதல் கொஞ்சம் படிப்பெல்லாம் குறைவு. ஆனா இப்ப அவ விடிய சாமத்துல நாலு மணி மூன்றே காலுக்கெல்லாம் ஒளிம்பிடுவா படிக்கிறதுக்கு. இப்ப அவையும் கொஞ்சம் மார்க்ஸ் எல்லாம் பரவாயில்ல எடுக்கிறாவு இப்ப. இப்ப அவைய ஓ இப்ப மார்க்ஸ் எல்லாம் எடுக்கிறா.
மாசம் எடுக்கிறாவா?
நேரத்தோட முப்பத்தஞ்சு அப்படித்தான் எடுத்தவ இப்ப எழுபத்தஞ்சுக்கு மேல எல்லாம் மார்க்ஸ் எடுக்கிறாவு. இப்ப அதோட எனக்கு கொஞ்சம் டீச்சர் எடுத்து கதைச்சா இப்ப பிரச்சனை இல்லை, பிரித்திகா படிக்கிறாவு. இந்த இவரையும் கொஞ்சம் செஞ்சு எடுத்தீங்கடா சரி உங்களோட கஷ்டத்துக்குண்டு. அந்த பிள்ளைகள் அந்த இது பத்து பிள்ளைகள் எடுத்தவங்க இந்த ஸ்கூல்ல கனிஷ்டா வித்தியாலயத்துல அவங்களுக்கு மாசம் உண்டு படிப்புக்கு மூவாயிரம் போடுறாங்களாம் ஜனாதிபதி ஒரு திட்டம் வந்துட்டு அந்த திட்டத்துல இவர் எடுபட்டவர்.
கிட்ட வச்சுக்கிறாங்க.
ஓ இவர் எடுபட்டவர்.
சரி, நாங்கள் கிட்ட வச்சா தான் நம்ம பார்க்குறாங்க. நம்மளோட நம்ம பார்க்கணும்.
ம்
இந்த எல்லா உலகத்தில் இருக்கிறாக்கெல்லாம் பார்ப்பாங்க.
ஓ
ரெண்டு பேரும் காய்க்கிற மாதிரி
நீங்க சத்தமாக வந்து
இவரை எடுத்தவங்க இவர் எடுத்து இப்ப இவர இவர் அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் ஜாயிண்ட் அக்கௌண்ட் திறந்து தர சொல்லி எடுத்து கொடுத்தேன் நான் இவருக்கு.
கிட்ட வச்சுக்கிறாங்க.
இவருக்கு மாசம் மாசம் போடுவாங்களாம் என்று சொல்லியிருக்காங்க.
சரி, நாங்கள் வந்துட்டோம், பார்த்துட்டோம். போகிறோம் போ என்ன போகிறோம். போகிறதுக்கு முதல்ல வந்து நம்மளோட டாக்டர் சொல்லி சுவிஸில் இருந்து எனக்கு அவர் வந்து எனக்கு ஒரு முப்பத்தி மூவாயிரம் காசு போட்டிருந்தார்.
ம்
அது முப்பத்தி மூவாயிரம் காசு மூணு குடும்பத்துக்கும் கொடுக்க தான் வந்து எடுத்தது. இப்போ நாங்கள் முதற்கட்டமாக வந்து இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு ஆரம்பம். ஆனால் நீங்கள் தந்தா நீங்கள் இப்போ என்ன செய்வீங்க? அந்த காசை நாங்கள் கூட தந்துட்டு போனால் நீங்கள் என்ன செய்வீங்க?
நாங்க இப்ப வியாபாரம் தான், அரிசி மூடியல் குச்சி கசரக்கு அப்படி இடிப்பேன்.
அப்படியான இதெல்லாம் எடுப்பீங்களா?
ஓ
என்ன செய்வீங்களா? என்ன கண்டிப்பாக செய்ய வேணும். நான் இப்போ இன்னொரு மாதத்துக்கு பிறகு வேறு வேறு வீடியோஸ் வரக்குள்ள நான் எட்டி பார்ப்பேன், என்ன எட்டி பார்ப்பேன், என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க, முன்னே சரியான நிலைப்பாடு இருக்கீங்களா, இல்லை இப்போ நான் பழையபடி அந்த விருப்பமான நிலைப்பாடு இருக்கிறீங்களா?
ஓ ஓ
அதனால கொடுக்குற விஷய சந்தர்ப்பத்தை வந்து நம்ம கொஞ்சம் சரியான நிலைப்பாடு இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் கடவுள் ஆசீர்வதிப்பார்.
சரி பாய். ஓ ம்
என்ன நம்ம தேவையில்லாத அதுக்கு போட்டோம்னா அது எல்லாம் தீக்கப்பட்டு போயிடும்.
சரி ஓ ம் ம் தரமாட்டாரு.
ஒரு திரும்ப கடவுள் தரமாட்டார், நமக்கு தரமாட்டார்.
ஓ சரி.
நீ அவரை நம்ம சந்தோஷப்படுத்த வேணும், அதுக்குரிய மாதிரி நம்ம செயல்பாடு இருக்க வேணும் என்றார்.
ம்
எனக்கு வந்து அவர் அனுப்பினார். அவர் ஃப்ரெண்ட்ற மூன்றாவது வயசு அவர் பேர்த்டேன்னு சொல்லி இந்த அந்த காசு எனக்கு அனுப்பினவங்க கொடுக்க சொல்லி. அனிஸ் இந்த பேர் அந்த பொண்ணு அந்த பிறந்த அனிஷா மூன்று வயசு தான். அவங்க அஞ்சாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பர்த்டே முடிஞ்சது. அப்போ கொஞ்சம் என்ன நம்மளோட வீடியோவை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்துருக்காங்க. அப்போ பார்த்த கையோடையே உடனடியாக அந்த அதுக்குரிய அதுக்குரிய இதெல்லாம் வந்து ஆயத்தப்படுத்தி அவங்கள அனுப்பிட்டாங்க எனக்கு.
ம்
நான் அதை எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு அதை நாங்கள் தாரோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து சரியான முறையில் அதை நீங்கள் பயன்படுத்த வேணும். சரிதானே?
ம்
அது முறையில் சரியான முறையில் பயன்படுத்த வேணும். நான் இப்போ இன்றைக்கு இல்லாட்டின்னு ஒரு மாதத்துக்கு போகிற ரெண்டு மாதத்துக்கு போகிற மட்டும் இந்த வீடியோக்கு வரக்குள்ள அதுக்குள்ள சில வேளையில நல்ல வர வாய்ப்புகள் இருந்தான்னு சொன்னால் நான் வந்து பார்ப்பேன், என்ன செய்கிறீங்க, என்ன பாடுகள்ன்றது நான் கண்டிப்பாக பார்ப்பேன்.
பாப்
சரிதானே பிள்ளை? நானும் அந்த உதவியை தான் உங்களுக்கு.
அடுத்தது பிஸ்கெட்டும் இருக்குது. பின்னால் பிஸ்கெட்டும் தம்பிக்கு செல்ல குட்டி எப்படிங்க பிஸ்கெட்டை
வாங்கி
ம்.
பாருங்க, புரியுதானே?
ம்.
சாப்பிடுங்க செல்ல குட்டி. ம் புரியுங்க நீங்க. வாங்க. Right, okay. அதில் எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லுங்க நீங்க. உங்களோட வாயாலே சொல்லுங்க. எவ்வளோ இருக்கு அதில் இருக்கா சொல்லுங்க. இருக்கு. ஆ நீங்க சொல்லுங்க. எவ்வளோ
காசு எனக்கு பத்தாயிரம் இந்த அண்ணா வந்து நேரத்தோட வீடியோ எடுத்த நாடி, இந்த திருப்பி ஒரு மெல்லோ அண்ணா வந்து மெட்டா கிளப்ல இருந்து வந்து என்னை வீடியோ எடுத்து போட்ட நாடி, ஆஹ் வெளிநாட்டுல இருந்து அவர் எங்களுக்கு உதவி எங்களோட போட்ட வீடியோவை பார்த்துட்டு எங்களுக்கு உதவி செய்யணும் என்று என்று சொல்லி அவருக்கு காசு போட்டிருந்தாம் என்று சொல்லி எனக்கு இன்றைக்கு ஆஹ் பத்தாயிரம் ரூபாய் காசு வந்து இந்த அண்ணா தந்துட்டு வந்து தந்திருக்கிறாரு.
டக்குல சொல்லுங்க, இல்லை சொல்லுங்க பார்த்து.
இதை நான் ஒரு தொழிலாவது நீ வந்து செஞ்சு காட்டணும் உங்களுக்கு. அப்பதான் என்னைய இன்னொரு என்ன வீடியோல பார்த்தாலும் இவ செய்யறாங்கானே தொழில் என்று சொல்லி இன்னொரு தரம் உதவி செய்ய வருவாங்க. எனக்கு இந்த காசி தந்ததுக்கு சரி நன்றி அண்ணா உங்களுக்கு.
ம். அப்போ இதோட பர்த்டே வந்து சொல்லி அந்த பிள்ளைக்கு ஒருக்கா விஷ் பண்ணுங்க. நாலு அவளோட அனுஷ் நாலு வயசுல நான் நாலு வயசு பர்த்டே அவருக்கு ஒருக்கா வாழ்த்து ஒன்று சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
ம். அந்த அந்த அண்ணாட பிள்ளைக்கு பிறந்த நாளாம் என்று சொன்னவர் நாலு வயசு தனுஷ்காண்டு. அந்த பிள்ளையும் நான் சந்தோஷமா நூறு காலம் வாழ வேணும்னு சொல்லி நான் அதை பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் சொல்ல விரும் இந்த விருப்பம் தெரிவிக்கிறேன்.
மற்றது பிஸ்கெட் வந்து எடுத்து நாங்கள் வந்து மூன்று மூன்று பேக் எடுத்திருந்தாங்க. இன்னும் ரெண்டு பேருக்கு கொடுக்க வேணும்.
ம்.
பில்லை விட நம்ம அந்த மூன்று பேக்கும் ஆ ரெண்டு ரூபா குறைய ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அண்ணன் தான் காசு கொடுத்தது. ரெண்டு ரூபா குறைய ரெண்டாயிரம் ரெண்டு ரூபா எடுத்து நீங்கள் அவன்கிட்ட கொடுத்துட்டீங்க.
ம்.
அதையும் அவர் எடுக்கல ரெண்டு ரூபா. சரிதானே? இப்போ ரெண்டு பேர் இருக்கணும், அவங்களை நம்ம கொடுக்க வேணும்.
ம்.
அடுத்த வீடியோ பார்ப்போமா, சந்திப்போம்.
சரி சரி அண்ணா, thank you.
சரி உறவுகளே, அந்த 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 அண்ணனுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி சகோதரம், மிக்க நன்றி சகோதரம். இந்த வீடியோ வந்து கூடுதலாக பார்க்குற உறவுகள் வந்து ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவோட வந்து பகிருங்க. பகிர்ந்த பட்சத்துல வந்து வர்ற கால நாட்கள்ல வந்து எங்களை மட்டக்களப்பு மாவட்டத்து, இலங்கை மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ஜிஎஸ்பிடி இருக்குது. ஆஹ் இயல்பாகவே இரண்டு பேர் அதில் எப்படியும் ஒரு ஜிஎஸ்பிடி பார்த்தோம்னா இயல்பாகவே இருப்பாங்க. இப்போ மற்ற மற்ற ஒரு சில காரணங்களுக்காக வந்து இருக்கிறார்களும் இருக்கிறாங்க. மற்ற என்னன்னா நாங்கள் இந்த படிப்பு சம்பந்தமான பிள்ளைகளுக்கு தான் நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இப்போ இந்த கூடுதலாக வந்து கவனம் செலுத்துகிறோம். அப்போ அந்த படிக்கிற பிள்ளைகளை தான் நாங்கள் போய் போய் கொண்டிருக்கிறோம். வர்ற காலங்களில் வந்து நாங்கள் மற்ற மற்ற இடங்களுக்கு போகணும், பிரிச்சு செய்யணும். அதாவது இப்போ நாங்கள் நான் கல்முனைக்கு இருந்தாலும் போவோம், பொத்துவில் இருந்தாலும் அப்படி அந்த திட்டங்கள் எங்களுக்கு வரக்குள்ள வந்து விரிவுபடுத்தி கொண்டு போவோம். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எங்களுக்கு ஒன்றும் செய்யலாம். முடிஞ்ச அளவில் வந்து நீங்கள் பயிருங்க, எங்களுடைய வீடியோ வந்து பயிருங்க. எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வதிக்கணும் எல்லாரையும். நீங்கள் பயிருங்க. பயிர்ந்த பட்சத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அடுத்தடுத்த சமூகங்களை நாங்கள் தேடி அதுக்குரிய மாதிரி இந்த படிக்கிற பிள்ளைகளை கூடுதலாக நாங்கள் பார்க்குறோம். அதை பார்த்து உரியமா அந்த அதுக்குரிய மாதிரி நாங்கள் செய்ய வேணும். அதுக்குரிய உங்க ஒத்துழைப்பு வேணும். பயிருங்க இந்த வீடியோ வந்து எந்த தூரத்துக்கு நீங்கள் பகிர்ந்து கொண்டு போறீங்களோ அந்த தூரத்துக்கு எங்களுக்கு எங்களோட சமூகத்துக்கு வர்ற வர்ற காலங்களை வந்து ஆஹ் ஆரோக்கியமா இருக்கும், நல்லா இருக்கும், எப்படி அமையும். எனவே பார்க்குற உறவுகள், சகோதரங்கள், நண்பர்கள் கொஞ்சம் பகிருங்க. முடிஞ்ச அளவோட இந்த வீடியோ பகிருங்க. ஆஹ் அடுத்தடுத்த கட்டங்களை நம்ம சந்திப்போம். நன்றி.